திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 73வது திருப்பதிகம். தலம் திரு சீகாழி பிரமபுரம், பண் காந்தாரம். திருச்சிற்றம்பலம். விளங்கியசீர்ப் பிரமனூர் வேணுபுரம் புகலி வெங்குருமேற் சோலை வழங்க வரும் தோணிபுரம் பூந்தராய் சிரபுரம் வண்புறவ மண்மேல் களங்கமிலூர் சண்பை கமழ் காழிவயம் கொச்சை கழுமலம் என்றின்ன இளங்குமரன் தன்னை பெற்றிமையவர் தம் பகையெறிவித்த இறைவன் ஊரே. திருவளரும் கழுமலமே கொச்சை தேவேந்திரன் ஊர் அயனூர் தெய்வ தருவளரும் பொழில் புறவம் சிலம்பனூர் காழிதகு சண்பை ஒன்பா உருவளர் வெங்குரு புகலி ஓங்குதராய் தோணிபுரம் உயர்ந்த தேவர் வெறுவ வளர் கடல் விடமது உண்டு அணி கொள் கண்டத்தோன் விரும்புமூரே. வெறுவ வளர் கடல் விடமது உண்டனி கொள் கண்டத்தோன் விரும்புமூரே. வாய்ந்த புகழ் மறை வளரும் தோணிபுரம் பூந்தராய் சிலம்பன் வாழும் வாழூர் எய்ந்த புறவம் திகழும் சண்பை எழில் காழி இறை கொச்சயம் பொன் வேய்ந்தமதில் கழுமலம் விண்ணோர் பணிய மிக்க அயனூர் அமரர் கோன்வூர் ஆய்ந்த கலையார் புகலி வெங்குருவது அரண் நாளும் அமருமூரே. மாமலையாள் கணவன் மகிழ்வெங்குருமா புகலி தராய் தோணிபுரம் வான் சேமமதில் புடைத்திகழும் கழுமலமே கொச்சை தேவேந்திரன் ஊர் சீர் பூமகன் ஊர் பொலிவுடைய புறவம் விரல் சிலம்பன் ஊர் காழி சண்பை. பாமருவு கலை எட்டு எட்டுணர்ந்து அவற்றின் பயன் நுகர்வோர் பரவும் ஊரே.
தரைத்தேவர் பணி சண்பை தமிழ் காழி வயம் கொச்சை தயங்கு போமேல் விரை சேரும் கழுமலம் மெய் உணர்ந்த அயனூர் விண்ணவர் தம் கோன் ஊர் வென்றி திரை சேரும் புனல் புகலி வெங்குரு செல்வம் பெருகு தோணிபுரம் சீர் உரை சேர் பூந்தராய் சிலம்பன் ஊர் புறவம் உலகத்தில் உயர்ந்த ஊரே. புண்டரிகத்து ஆர்வயல் சூழ் புறவம் மிகு சிறப்புறம் பூங்காழி சண்பை எந்திசையோர் இறைஞ்சிய வெங்குரு புகலி பூந்தராய் தோணிபுரம் சீர் வண்டமரும் பொழில் மல்கு கழுமலம் நல் கொச்சை வானவர் தம் கோன்வூர் வானவர் தம் கோன்வூர் அண்டு அயன் ஊர் இவை என்பர் அரும் கூற்றை உதைத்து உகந்த அப்பன் ஊரே. வன்மை வளர் வரத்தையன் ஊர் வானவர் தம் கோனூர் வன்புகலி இஞ்சி வெண்மதி சேர் வெங்குரு மிக்கோர் இறைஞ்சு சண்பை வியன் காழி கொச்சை கண்மகிழும் கழுமலம் கற்றோர் புகழும் தோணிபுரம் பூந்தராய் சீர் பன்மலியும் சிரபுரம் பார்ப்புகழ் புறவம் பால்வண்ணன் பயிலும் ஊரே. மோடி புறங்காக்கும் ஊர் புறவம் சீர் சிலம்பன் ஊர் காழிமூதூர் நீடியலும் சண்பை கழுமலம் கொச்சை வேணுபுரம் கமல நீடு கூடியவன் ஊர் வளர் வெங்குரு புகலீத்தராய் தோணிபுரம் கூட போர் தேடி உழல உணர்பயில் திரிபுரங்கள் செற்றமலை சிலையன் ஊரே. இரக்கமுடை இறையவன் ஊர் தோணிபுரம் பூந்தராய் சிலம்பன் தன் ஊர் நிறக்கவரு புனல் புறவம் நின்ற தவத்து அயன் ஊர் சீர்தேவர் கோன் ஊர் வரக்கரவா புகலி வெங்குரு மாசுலா சண்பை காழி கொச்சை அரக்கன் விரல் அழித்து அருளி கழுமலம் அந்தனர் வேதமராத ஊரே. மேலோதும் கழுமலம் மெய்த்தவம் வளரும் கொச்சை இந்திரன் ஊர் மெய்மை நூல் ஓதும் அயன் தன் ஊர் நுண்ணறிவார் குரு புகலி தராய் தூணீர் மேல் சேலோடு தோணிபுரம் திகழ் புறவம் சிலம்பன் ஊர் செரு செய்து அன்று மாலோடும் அயன் அறியான் வன்காழி சண்பை மண்ணோர் வாழ்த்தும் ஊரே.
ஆக்கமர் சீரூர் சண்பை காழியமர் கொச்சை கழுமலம் அன்பான் ஊர் ஓக்கமுடை தோணிபுரம் பூந்தராய் சிரபுரம் ஒன் புறவம் நண்பார் பூக்கமலத்தோன் மகிழ்வூர் புரந்தரன் ஊர் புகலி வெங்குருவும் என்பர் சாக்கியரோடு அமன் கையர் தாமறியா வகை தாம் அறியா வகை நின்றான் தங்குமூரே. அக்கரம் சேர் தருமனூர் புகலிதராய் தோணிபுரம் அணி நீர் பொய்கை புக்கரம் சேர் புறவம் சீர் சிலம்பன் ஊர் புகழ் காழி சண்பை தொல்வூர் மிக்கரம் சீர் கழுமலமே கொச்சைவயம் வேணுபுரம் அயன் ஊர் மேல் இச்சக்கரம் சீர் தமிழ் விரகன் தான் சொன்ன தமிழ் தரிப்போர் தவம் செய்தோரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் திருநிலை நாயகி தாயாருடனுரை அருள்மிகு தோணியப்பர் பெருமான் பொன்னார் மலர் சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.